Tamil வணக்கம். ரஷ்ய ராணுவத்திற்கு உக்ரைன் போரில் ஏற்பட்ட கொடிய அனுபவங்களை சீன ராணுவத்திற்கு கற்றுக் கொடுத்து வருகின்றது புதிய அதிர்ச்சி அறிக்கை. உக்ரைனில் நடைபெற்ற போரில் எதற்காக 3 நாட்களில் உக்ரைனை ரஷ்யா கைப்பற்ற தவறியது, அங்கே ரஷ்யா இழைத்த தவறென்ன, அதுபோன்ற தவறை தைவானை கைப்பற்றுகின்ற பொழுது இழைக்க கூடாது சீனா என்பது இந்த பயிற்சியினுடைய அடிப்படையாகும். சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து மேற்கொள்ளுகின்ற இந்த படை பயிற்சியானது சீனாவினுடைய விமானப்படையில் புதியதொரு கட்டமைப்பை உருவாக்கி அதன் மூலமாக இந்த பயிற்சியை பெற்று வருகின்றார்கள் என்றும், தைவானை சீனா தாக்குகின்ற பொழுது ரஷ்யா இழைத்த தவறை இழைக்காமல் இருப்பதற்கான பயிற்சியாக இது இருப்பதாக அந்த இரகசிய அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இது குறித்து சீனாவினுடைய டென்மார்க் தூதராலயம் கருத்துரைக்க மறுத்து விட்டதாகவும், தைவான் என்பது சீனாவிற்கு சொந்தமான விடயம், தைவான் விவகாரம் என்பது சீனாவினுடைய உள் விவகாரம், அதில் யாரும் பேச முடியாது என்று மறுத்திருக்கின்றது. ஆனால் சீனாவும் ரஷ்யாவும் இணைந்திருக்கும் இந்த பயிற்சி என்ன செய்யும்? இது தைவானுக்கு மட்டும் அல்ல, தென்சீன கடல் பகுதியில் அமைந்திருக்கின்ற பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா உள்ளிட்ட அனைத்து தீவு நாடுகளில் இருந்தும் அமெரிக்கா சீனாவை தாக்கலாம். எனவே தீவு பகுதி ஒன்றை வெற்றி பெறுவதற்கான முன்னேற்பாடாகவும் இது இருக்கின்றது. தைவான் என்பது ஒன்று, அதை தவிர மேலும் பல திட்டங்களும் சீனாவிற்கு இருப்பதாக அந்த அறிக்கை கூறுகின்றது. அதனுடைய உட்பொருள் என்ன, ரஷ்யாவினுடைய நோக்கம் என்ன, ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து உலக ஒழுங்கை உடைப்பதற்கு எடுத்த சபதத்தின் நிலை என்ன என்பவற்றை கண்டுபிடிக்க இந்த ஆக்கம் உதவுகின்றது. ஆகவே இது உங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகவே அமைகின்றது. புரட்டி பாருங்கள். ரஷ்யாவினுடைய இராணுவம் உக்ரைனை 3-3 தினங்களில் கைப்பற்றலாம் என்று திட்டமிட்டிருந்தது. இந்த உக்ரைன் தாக்குதலில் ரஷ்யா 3 தினங்களில் காரியத்தை முடிக்க முடியாமல் தவறிழைத்ததற்கான காரணம் ரஷ்ய படைகள் தவறாக செயற்பட்டன என்பது பொருள் அல்ல. ரஷ்யாவினுடைய பாராசூட் படை பிரிவு உக்ரைனுடைய முக்கிய விமான நிலையத்தை கைப்பற்றிவிட்டது. அங்கிருந்து படை நடவடிக்கைகளை விஸ்தாரம் செய்வதற்கு டாங்கிகளினுடைய வருகை தாமதப்பட்ட காரணத்தினால் ரஷ்யாவினால் தான் நினைத்ததை முடிக்க முடியாமல் போயிருக்கின்றது. இந்த தரைப்படையானது உக்ரைனுடைய தலைநகருக்குள்ளே நுழைந்து முதலாவது கட்டமாக உக்ரைனுடைய தலைமை அனைத்தையும் கொன்று தள்ளி துடைத்தறிவது ரஷ்யாவினுடைய முதல் நோக்கம். இந்த நோக்கத்தை ரஷ்யாவினால் நிகழ்த்த முடியாமல் போனதற்கு காரணம் ரஷ்யாவினுடைய டேங்கிகள் உக்ரைனுடைய தலைநகரத்தை கடக்க முடியாதவாறு செய்யப்பட்டிருந்த தாக்குதல் நடவடிக்கையானது ரஷ்யாவிற்கு பின்னடைவை கொடுத்தது. ஆகவே ரஷ்யாவை பொறுத்தவரையில் 2 கைகளில் ஒரு கை இயங்க முடியாமல் போய்விட்டது. அதனால் ஒற்றை கையுடன் அந்த வெற்றியை பெற முடியாமல் போனதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. இது குறித்து பிரிட்டனினுடைய புகழ்பெற்ற ஆய்வு நிறுவனமாகிய RUSI அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையே 600 வரையாக செய்யப்பட்ட ஒப்பந்தங்களை அடியொற்றி அவற்றை இணைய வழி களவாடி இருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அவற்றை வகுத்தும் தொகுத்தும் பார்த்த பின்னர் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். சீனாவினுடைய PLA என்று கூறப்படுகின்ற பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி என்கின்ற இராணுவம் ரஷ்ய இராணுவத்தை விட பெரியது, ரஷ்ய இராணுவத்தை விட பலம் கூடியது. ஆனாலும் கூட அவர்களிடம் இரண்டு பலவீனங்கள் இருக்கின்றது. முதலாவது, வான்படை தாக்குதலில் சீனாவினுடைய வான்படை எப்படியான வெற்றியை பெறும் என்பது சீனா போரில் இறங்காத காரணத்தினால் சீனாவால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. சீனா போரில் இறங்கி இருக்குமாக இருந்தால் ரஷ்யா உக்ரைனில் வாங்கிய அடியை தான் தைவானில் வாங்கியிருக்க வேண்டி வந்திருக்கும் என்பது அதனுடைய கருத்தாகும். இரண்டாவது, நடைமுறை போரில் அமெரிக்காவினுடைய கொடிய ஆயுதங்களை எப்படி சந்திப்பது, அமெரிக்கா நடத்தி கொண்டிருக்கின்ற போர் இரண்டாவது உலக மகா யுத்த போரோ அதற்கு பிந்திய ஆப்கானிஸ்தான் போரோ அல்ல. இப்பொழுது AI தொழில்நுட்பத்தை உள்ளடக்கிய நவீன டிஜிட்டலில் இருந்து வளர்ந்த அதி அதி நவீன டிஜிட்டல் போரை நடத்துகின்ற காரணத்தினால் சிறு அளவிலாக வருகின்ற அந்த பாரிய தாக்குதல்களை ரஷ்யாவினால் சந்திக்க முடியாமல் இருக்கின்றது. அதனால் ஏற்படுகின்ற அழிவுகள் என்ன, அதை சீனா சந்திக்க நேரிடும், அதிலிருந்து தப்புவது எப்படி என்பதை ரஷ்ய ராணுவம் உக்ரைன் போரில் பெற்ற அனுபவத்தை அடிப்படையாக வைத்து சீன ராணுவத்திற்கு பயிற்சி வழங்கி கொண்டிருக்கின்றது என்பது RUSI அறிக்கையினுடைய உள் அமைவாகும். ரஷ்யாவினுடைய பாராசூட் படை அதுபோல வான் படைகளை நிர்வகிப்பதில் ரஷ்யா பெற்றிருக்கும் திறன், அனுபவம் என்பவை இரண்டும் சீன ராணுவத்திற்கு இல்லை என்று RUSI அறிக்கையினுடைய நிபுணர் பிரிட்டனை சேர்ந்த ஜாக் வேட்லிங் கூறுகின்றார். இவரோடு சேர்ந்து இதை எழுதியிருக்கின்ற உக்ரைனிய ஆய்வாளர் அலெக்சாண்டர் we Denis சுக்கும் இணைந்துதான் எழுதியிருக்கின்றார்கள். இந்த விவகாரம் சரிதானா என்று பெர்லின்ஸ்க பத்திரிகை சீன தூதுவரிடம் டென்மார்க்கில் விசாரித்த பொழுது சீனா ரஷ்யா உறவு யாருக்கும் அச்சுறுத்தலாக அமையாது என்று அவர் மேம்போக்காக கூறியிருக்கின்றார். ஆனால் 2024ஆம் ஆண்டு சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து 14 கூட்டுப்படை பயிற்சிகளை செய்திருக்கின்றன. ஒரு மாசத்திற்கு ஒன்றிற்கு மேலாக இடம்பெற்றிருக்கின்றது. மேலும் RUSI அறிக்கை பெற்ற 600-இலிருந்து 800 வரையான இரகசிய அறிக்கைகள் சீனாவிற்கு ரஷ்யா தன்னுடைய ஆயுதங்களை அனுப்புகின்றது. அந்த ஆயுதங்களை மேலும் நவீனப்படுத்தி சீனா உருவாக்கி கொண்டிருக்கின்றது தன்னுடைய இராணுவத்தினுடைய தேவைக்காக என்றும் கூறுகின்றது. இதுவும் உக்ரைனிய போரினுடைய ஒரு பயிற்சி தான். அமெரிக்காவினால் வழங்கப்படுகின்ற ஆயுதங்களை உக்ரைன் தன்னுடைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிகூடுதலான தூரத்திற்கு ஏவிக்கொண்டு இருப்பதன் அடையாளமாக இது அமைந்திருக்கின்றது. மேலும் தைவானில் சீன படைகள் வேகமாக இறங்கி முக்கிய தளங்களை கைப்பற்றுவது எப்படி என்பது இந்த பயிற்சியாக இருக்கின்றது. இந்த பயிற்சி தைவானுக்கு மட்டும் அல்ல, மேலும் பல தீவு நாடுகள் தென்சீன கடலில் இருக்கின்றன. தென்சீன கடல் முழுவதும் தனக்கே சொந்தம் என்கின்றது சீனா. இதனால் ஒரு போர் வரக்கூடிய சூழ்நிலையும் அந்த போரை தென்சீன கடல் பகுதியில் அமைந்திருக்கும் மற்ற நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுடன் இணைந்து சீனாவிற்கு எதிராக நடத்துவதற்கும் தென்சீன கடலில் இருக்கின்ற பகாசுர வளங்களை கைப்பற்றுவதற்கும் திட்டம் போடுகின்றன என்பது சீனாவினுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. எனவே தைவானை தாக்குவதற்கு சீனா எடுக்கின்ற பயிற்சி தைவானுக்கு மட்டுமல்ல, பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா உள்ளிட்ட தென் பசிபிக் நாடுகள் எல்லாவற்றிலும் இருக்கின்ற தீவுகளினுடைய போர்களையும் அங்கிருக்கும் சிறு சிறு தீவுகளில் இருந்து தளங்களை அமைத்து அமெரிக்கா தாக்கினால் தைவானை போல அவற்றை தகர்ப்பதற்கும் பயிற்சி எடுக்காவிட்டால் இந்த தளங்களை அமெரிக்கா பாவிக்கின்ற பொழுது அமெரிக்காவை வெல்ல முடியாத சூழ்நிலை வரும். மேலும் ரஷ்யாவினுடைய பாராசூட் படை உக்ரைன் தலைநகர் அருகே கேஸ்டோபோல் என்கின்ற ராணுவ தளத்தில் இறங்கியதும் அருகில் இருக்கும் தளங்களை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதிலும் பெரிய அளவில் வெற்றி பெற்றிருந்தன. அதை விரிவுபடுத்த முடியாமல் போனது அவர்கள் இழைத்த தவறாக இருந்தது. அதனால் தான் 3 நாள் போரை இன்று 3 வருடங்களாகி முடிக்க முடியவில்லை. இது போன்ற தவறுகளை இழைக்காமல் இருப்பதற்கு சீன ராணுவம் கற்றுக்கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் சீன ராணுவம் பிரம்மாண்டமானதுதான். கடந்த 50 வருடங்களுக்கு மேலாக அவர்களுக்கு போர் அனுபவம் இல்லாமல் இருப்பதனால் அவர்கள் சறுக்கி விடுவார்களோ என்ற அச்சம் சீனாவிற்கு இருக்கின்றது. உக்ரைனை முற்றாக கைப்பற்றுவதற்கு ரஷ்யா வகுத்த வியூகம் சரி, ஆனால் ரஷ்யாவினுடைய செயற்பாடுகள் சரியாக அமையாமல் போனதே அதனுடைய பின்னடைவிற்கு காரணமாகும். மேலதிக படைகள் வரும் வரை விமான படைத்தளங்களில் இறங்கிய ரஷ்ய படைகளினால் நிற்க முடியவில்லை, அவர்களும் வெளியேற வேண்டி வந்தது. இதுதான் ரஷ்யாவிடம் இருந்து இப்பொழுது சீனா படித்துக் கொண்டிருக்கின்ற பாடம். தைவானில் சீனாவினுடைய பாராசூட் படைகள் இறங்குமாக இருந்தால் அவர்களை எப்படி தைவான் தாக்கும், பாராசூட் படைகளினுடைய வெற்றிக்கு கடற்படையினுடைய பங்கு என்ன என்பதும் இரண்டும் பிழை விடாமல் சரியாக எப்படி வரும் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதற்கான பயிற்சிகளை அமெரிக்கா இப்பொழுது பாவிக்கின்ற உக்ரைன் ஆயுதங்களை விட தைவானில் அதிகூடுதலான ஆயுதங்களை பாவித்து தைவானை சீனா வெல்ல முடியாதவாறு புதியதொரு வியூகத்தை கட்டமைத்து முடித்திருக்கலாம். இந்த தைவானை சீனா வெல்வதோ விடுவதோ அல்ல அமெரிக்காவினுடைய நோக்கம். சீன ராணுவத்தை எப்படி செயற்பட முடியாமல் தடுப்பது என்பதற்கான ஓர் அறிவியல் சதுரங்க போராட்டத்தில் அவர்கள் இறங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தங்களுடைய நவீன ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எனவேதான் ரஷ்யாவினுடைய போர் அனுபவம் அவசியமாகின்றது. உக்ரைனில் நடைபெற்ற போர் காரணமாகத்தான் அமெரிக்காவினுடைய பேட்ரியாட்டிக் ஏவுகணைகளினால் சுடப்பட முடியாத ஏவுகணைகளை இப்பொழுது சீனா உருவாகி கொண்டிருக்கின்றது. தன்னுடைய அனுபவங்களை ரஷ்யா சீனாவிற்கு உதவி கொண்டிருக்கின்ற பொழுது சீனா ரஷ்யாவிற்கு உதவிகளை செய்யும். இதனால் சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து செயற்படுவதற்கான நிலை மேலும் ஆழமாக செல்லும் என்கின்றார் ஆஸ்திரேலிய சிந்தனை பிரிவை சேர்ந்த நாதன் அட்ரில். மேலும் இது மேலை நாடுகளை ஆட்டங்காண வைப்பதற்கு இரண்டு நாடுகளும் ஒன்றாக இணைந்து செய்து கொண்டிருக்கின்ற வேலை. எனவேதான் புட்டினை சமரசத்திற்கு உள்ளே அமெரிக்க அதிபரினால் கொண்டு வர முடியாமலே இருக்கின்றது. காரணம், சீனா ரஷ்யா இடையே இருக்கின்ற உறவே அதற்கு காரணமாகும். மேலும் ரஷ்யா சீனா இரண்டும் இணைந்து புதியதொரு கட்டத்திற்குள் நுழையலாம் என்றும் நாதன் அட்ரியால் கூறுகின்றார். அந்த புதிய கட்டம் எது? இரண்டு நாடுகளும் ஒன்றாக இணைந்த ஒரு போரை ஐரோப்பாவினாலும் அமெரிக்காவினாலும் எதிர்கொள்ள முடியுமா என்பது அதனுடைய கேள்வியாகும். எனவே உலக ஒழுங்கை மாற்ற இந்த ஒற்றுமை பெரிதும் உதவியாக அமையும் என்று நாதன் அட்ரில் சுட்டிக்காட்டுகின்றார். இந்த கேள்விகளுக்கெல்லாம் டென்மார்க்கில் இருக்கின்ற சீன தூதரகம் பதில் தரவில்லை என்று பெர்லின்ஸ்க எழுதுகின்றது. ஆனால் ரஷ்யா பெற்ற அனுபவங்கள் சீனாவிற்கு துணையாக இருக்கும் என்பது போல ரஷ்யாவிடமிருந்து நேட்டோ அமெரிக்கா பெற்றிருக்கின்ற அனுபவங்கள் அவர்கள் தங்களை திருத்தியமைத்துக் கொள்வதற்கு உதவியாக அமையும் என்பது இங்கு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போரானது அடுத்து வரும் போருக்கான ஒரு பயிற்சி களமாக இருக்கின்றதே அல்லாமல் இது உண்மை போர் அல்ல என்பதுதான் முக்கியமாகும். எனவேதான் பிரதான போர் வரும் வரை இந்த பயிற்சி போர்கள் தொடரும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.